ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இட்லிக்கு மாவு அரைச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அரைச்சிட்டேன். இது வந்து அரிசி மாவு அரைச்சி எடுத்து பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா உளுந்து தான் அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இந்த உளுந்து வந்து பார்த்திங்கன்னா தோல் இல்லாத உளுந்து போடலை, தோல் உளுந்து போட்டிருந்தேன். அது வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று கருப்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா தோல் தான். இந்த முழுசாக இருக்கிற உளுந்து வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒன்று ஒன்று இருக்கும். அப்போ அதை அரைப்பட்டு வரும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். உளுந்து வந்து கிரைண்டரில் போட்டுட்டு நம்ம வந்து பக்கத்துலேயே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நம்ம வந்து உளுந்து போட்டுட்டு ஓரங்களில் இருக்கிறத மட்டும் அப்பப்போ வந்து எடுத்து விட்டுட்டு கிரைண்டரை மூடி வச்சிட்டோம் அப்படின்னா மாவு அரைப்பட்டுரும். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாப்பிட்றதுக்கும் மதியத்துக்கும் வந்து சாப்பாடு தான் செஞ்சுருந்தேன். சோறு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய்லாம் போட்டு சாம்பார் செஞ்சுருந்தேன். கூடவே பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸு, பாசிப்பருப்பு போட்டு பொரியல் தான் பண்ணியிருந்தேன். இவ்வளோ தான். ரசம் வந்து அதிகமாக நாங்கள் வைக்கிறதே இல்லை. ரசம் வச்சோம் அப்படின்னா ரசம் மட்டும் வச்சுட்டு அன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு பொரியல் பண்ணிடுவோம். சாம்பார் செய்கிற அன்றைக்கி என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் ரசம் வைப்போம். இப்போ சாப்பிட்டுட்டு வந்ததும் கரெக்டாக இருந்துச்சு. உளுந்த மாவு வந்து கரெக்டாக நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. இது வந்து பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா உப்பு போட்டு கரைச்சி வச்சிடணும். நான் வந்து உளுந்தும் அரிசியும் பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 12 மணி இருக்கும், அப்போ தான் ஊற வச்சுட்டு படுத்திருந்தேன். காலையில் அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு படுக்கிறதுக்கு லேட்டாகும்போது இந்த மாதிரி நான் ஊற வச்சுட்டு படுத்துருவேன். காலையில் ஒரு 8, 8:30க்கெலாம் வந்து ஒரு 9 மணிக்குள்ளே நம்ம மாவு அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டு வந்து நம்ம ஒரு 8 மணி 7:30க்கு இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா கல் உப்பு தான் போட்டு நல்லா கரைச்சி நல்லா கையை சுத்தமாக கழுவிட்டு நம்ம கையால் தான் கரைக்கணும். அப்போ தான் வந்து மாவு புளிக்கும், நல்லாயிருக்கும். நம்ம பாட்டு கரண்டியை போட்டு கிண்டிலாம் வந்து கரைச்சி எடுத்து வைக்கக்கூடாது. இப்போ மூடி எடுத்து வச்சுட்டேன். இதுலேயே பார்த்திங்கன்னா உளுந்து அரைக்கும் போது நமக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுன்னா ஒரு சேரை வந்து சேர்த்து ஊற வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது செய்கிறதுக்கு கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம் மாவு. நான் வந்து மாவு அதிகமாக எடுத்து வைக்கல, ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இந்த மாவு வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஒரு 5 மணிக்கு மேலே தான் நான் உளுந்தங்கஞ்சி செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன்.
இது வந்து சிம்பிளாக வேறு எதுவும் தேங்காய்லாம் சேர்க்காம செய்கிற உளுந்தங்கஞ்சி தான். தேங்காய் வந்து நம்ம அடிக்கடி சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உளுந்தங்கஞ்சி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால நம்ம அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக செஞ்சு சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு அடிகனமான பாத்திரத்தில் இந்த உளுந்த மாவை சேர்த்துட்டு தண்ணி வந்து நிறையவே சேர்த்துக்கலாம். உளுந்து வெந்து வரும்போது கெட்டியாக வந்துடும். அதனால் நம்ம தண்ணி வந்து மாவு தண்ணியாட்டம் கரைச்சிட்டு வேக வைக்கும்போது உளுந்தங்கஞ்சி கரெக்டாக வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா வெந்துக்கிட்டு இருக்கும்போதே தெரியும் மாவு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான சர்க்கரையை, அப்படி இல்லைன்னா வெல்லம் எதை வேணால் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய் மட்டும் சின்ன சின்னதாக ஒரு 2 ஏலக்காவை தட்டிட்டு அந்த விதைகளை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். அந்த தோலோடையே போட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து சிக்கும். அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். விதைகளை மட்டும் நான் சேர்த்துக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இனிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இனிப்பு தான் இருக்கும். அதிகமாக இனிக்கிற அளவுக்கு நான் சேர்க்கலை. தேவைப்பட்டால் நம்ம இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதுவே கரெக்டாக தான் இருந்துச்சு. பார்த்திங்கனாவே தெரியும் கலர் கரெக்டாகவும் இருக்குது. அந்த மாதிரி அந்த வெல்லத்தோட ருசியும் வந்து நமக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருந்தேன். இந்த கொஞ்சமாக செய்கிறதுக்காக வெல்லம்லாம் நான் கரைச்சிட்டு இதில் சேர்க்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீ காஃபிக்கு பதில் இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி செஞ்சு சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் அடிக்கிற வெயிலில் ரொம்ப கொதிக்க எல்லாம் குடிக்க முடியாது. கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா வெது வெதுன்ட்டு இருக்கும்போது நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். காலையில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 7:45 8 மணி இருக்கும் இட்லி ஊற்றிருந்தேன். சூப்பராக நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே வணக்கிட்டு கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு வதக்கிட்டு சட்னி செஞ்சுருந்தேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஏன் இப்படி வீடியோ எடுத்திருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டியாக உங்கள்கிட்ட உட்காந்து நான் பேசுகிறத விட என் வேலையும் செஞ்சுக்கிட்டே வந்து வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்திருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.